بسم الله الرحمن الرحيم. والذاريات ضبحا.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்ற குர்ஆனை வாசிக்க கற்றுக் கொடுக்கும் இந்த தொடர் உரையில நம்ம சில குறியீடுகள், அரபு மொழியில வாசிப்பதற்கு உள்ள குறியீடுகள் பற்றிய பாடத்தை நம்ம பார்த்து வருகிறோம். அதுல சென்ற பாடத்துல இப்போ உங்களுக்கு போட்டு காட்டக்கூடிய இந்த படம் இருக்கு இல்லையா, இந்த படத்துல 5 சொற்களை உங்களுக்கு வாசிச்சு காட்டியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியக்கூடிய இந்த படத்துல 5 சொற்கள் வரைக்கும் எப்படி வாசிக்கிறது என்று காட்டியிருக்கிறோம். இன்றைக்கு 6வது சொல்லுக்கு வாங்க. 6வது சொல் என்ன? ஃபர்ஸ்ட் அலிஃபு போட்டிருக்கா, அந்த அலிஃபை போட்டு கீழே ஒரு கோடு போட்டா இ, அலிஃபை போட்டு கீழே கோடு போட்டாலும் போதும். ஒரு ஹம்சாவையும் சேர்த்து போடுறாங்க, அப்படியும் போடலாம். அப்படி போட்டாலும் ரெண்டுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்ப அலிஃபை போட்டு கீழே ஒரு கோடு போட்டீங்கன்னா அது ஈ ஆயிரும். ஈனா ஈனா, ஆனா அவனா ஈனா, மூணாவது ஈனா ஆயிரும். அடுத்த எழுத்து என்ன இருக்குது? நூன். அந்த நூன் ஒன்று சட்டி மாதிரி இப்படி இருக்கும். ஆனால் சேர்த்து எழுதும்போது சும்மா சின்ன ஒரு அளவு போதும் நமக்கு. அது அப்படி போட்டு மேலே ஒரு புள்ளி, அந்த மே புள்ளியை வச்சு நூன்று கண்டுபிடிச்சிக்கணும். எதை வச்சு கண்டுபிடிக்கிறோம்? மேலே ஒரு புள்ளி நூனுக்கு தானே இருக்கும். அப்போ நூன் இருக்குது. நூன்ல என்ன குறியீடு இருக்கிறது? மெய் எழுத்து. மெய்னா இம்மு இப்பு, அந்த குறியீடு இருக்கிறது. சுக்குன் அது இருந்தா இன்னன்னான்னு படிக்கணும். இன் ஈனா இன் அண்ணா இன் இ இன் இன். அடுத்து என்ன இருக்குதுன்னா ஷீன்கிற எழுத்து இருக்குது. ஷீன்கிறதுக்கு அது பெரிய வயிறு ஒன்று இருக்கும். அது சேர்த்து எழுதும் போது அந்த வயிறு வராது. அந்த மேலே உள்ள அந்த அந்த சொல்லி சின்னதாக வயிறு சின்னதாக ஆயிக்கிறோம். அப்போ மூணு வளைவு கொடுத்து 3 புள்ளி மேலே போட்டாங்க. 3 புள்ளி மேலே இருந்துச்சுன்னு சொன்னா ஷீன். அந்த ஷீனை எப்படி வாசிக்கணும்? மேலே கோடு போட்டா ஷா, கீழே கோடு போட்டா ஷி, மேலே அந்த சுழிச்சு போட்டோம்னா சூண்டு படிக்கணும். இப்போ இந்த ஷா தான் இருக்குது. அப்போ இது ஷா போட்டோம். ஷீனுக்கு மேலே கோடு போட்டா ஷா. அந்த ஷாவையே என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு அலிஃபை சேர்த்து விட்டுருக்காங்க. அலிஃபை சேர்த்தா அந்த ஷான்னு படிச்சிங்கல்ல, ஷானா, ஷானா படிக்காம ஷாவண்ணா வாய்க்கிறது. அந்த ஷாங்கிற எழுத்தை போட்டு ஒரு அலிஃபை பின்னாடி சேர்த்தீங்கன்னா ஷா அப்படி படிக்காம ஷா, அதாவது ஷாவண்ணா. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஹம்சா இருக்குது. ஹம்சாண்டா அலிஃபு தான், அலிஃபுன்னு வச்சுக்கிறோங்க. ஹம்சா அலிஃபுல 2 கோடு மேலே போட்டா என்ன? அன். கீழே போட்டா இன். இந்த ஹம்சாவுக்கு மட்டும் அன் போடும்போது அலிஃபு சேர்க்க மாட்டாங்க. சரியா? இப்ப மறுபடியும் கூட்டி பாருங்க.
ஈ முத எழுத்து ஈ, ரெண்டா ஈனா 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 எழுதிக்கிறங்க தமிழ்ல ஈனா. ரெண்டாவது எழுத்து இன்னன்னா இன் இன். அப்புறம் மூணாவது எழுத்து ஷா, ஷாவண்ணா இன் ஷா. அதுக்கப்புறம் அன், இன் ஷா அன், இப்படி படிச்சிருவோம். அடுத்து வந்து ஏழாவது எழுத்துக்கு வாங்க, ஏழாவது சொல்லுக்கு வாங்க. அந்த ஏழாவது சொல்ல என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் எழுத்து ஹே, ஹேண்டா ஹாங்கிற எழுத்து இருக்குது. இந்த ஹே எழுத்து எப்படி படிக்கணும்? மேலே கோடு போட்டா ஹா, கீழே கோடு போட்டா ஹி. அந்த சுழிச்சு போட்டோம்னா அது வந்து ஹூ. இதுல மேலே வந்து மேலே தான் அகர குறியீடு தான் இருக்குது. அந்த ஹா கூட எப்படி எழுதிருக்கோம்? அந்த ஹாவுக்கு ஒரு வயிறு இருக்கும்ல, அந்த வயிற்று பகுதியை கட் பண்ணிட்டு தலைப்பகுதியை மட்டும்தான் போட்டிருக்கிறோம். சேர்த்து எழுதும்போது அது நமக்கு தேவையில்லை. அப்போ அந்த ஹா ஹே போட்டு மேலே கோடு போட்டால் ஹா. ரெண்டாவது எழுத்து என்னது? பாங்கிற எழுத்து இருக்குது. இந்த பாங்கிறத நம்ம தனியாக பார்க்கும்போது அது ஒரு சைஸ் வடிவமாக இருந்துச்சு. இப்போ சின்னதாக அப்படி அவ்வளோதான். கீழே ஒரு புள்ளி, அதான் கணக்கு உங்களுக்கு. கீழே ஒரு புள்ளி, லேசாக ஒரு வளை ஒரு பெண்டு, கீழே ஒரு புள்ளி இருந்தால் அது பாங்கிற எழுத்தாக போயிடுது. அப்போ பாங்கிற எழுத்துல என்ன குறியீடு போட்டிருக்காங்க? அந்த மெய் எழுத்துடைய குறியீடு, இக்கு இம்மு இருக்கும்ல, அந்த இம்முடைய குறியீடு போட்டிருக்காங்க, சுக்கூன் போட்டிருக்காங்க. போட்டால் இப்பு, இப்பண்ணா, ஹா இப் ஹப். அதுக்கப்புறம் லாம் இருக்குது. லாம்ல என்ன போட்டிருக்காங்க? டபுள் குறியீடு, உகர குறியீடு போட்டிருக்காங்க. அப்ப ஒரு குறியீடு இருந்தா லூ, ரெண்டு குறியீடு இருந்தா லுன். அப்ப எப்படி படிக்கணும்? ஹா இப் லுன், ஹப் லுன். ஹானா இப்பண்ணா லுன், ஹப் லுன். அதை படிக்கிறோம். அதுக்கடுத்து என்ன எழுத்து? அஞ்சாவது நாலு எட்டாவது சொல்லு. ஃபர்ஸ்ட் ஹா, இது ஹா, ஹான்னு படிக்கணும். இது வந்து தலப்பா மாதிரி இருக்குல்ல, வித்தியாசத்துக்கு என்ன செய்வாங்கன்னா இது தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லுவாங்க, மனசுல புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. அந்த ஹாங்கிற எழுத்து இருக்குது. அந்த ஹாவுல என்ன குறியீடு கொடுத்துருக்குறாங்க? உகர குறியீடு கொடுத்துருக்காங்க. உகர குறியீடு கொடுத்தா ஹூனா, who. First ஹூனா எழுதிக்கணும். முதல் எழுத்து ஹூனா. ரெண்டாவது எழுத்து என்ன இருக்குது? மீம். மீமுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? அகர குறியீடு. அப்ப மா. மீமுக்கு மேல இப்படி கோடு போட்டா மா. அப்ப ஹூனா மானா, ஹூம, ஹூமன்னு வந்துருச்சு. அந்த மீமுக்கு அப்புறம் ஜா, ஜாங்கிற எழுத்து வருது. இந்த ஜாங்கிற எழுத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மேல கோடு போட்டிருக்காங்க. அப்ப அதை ஜாண்டு படிக்கணும். ஹூனா மானா ஜானா ஹூம ஜ. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாவுக்கு அப்புறம் சேர்த்து எழுதக்கூடாது. நீங்க முன்னாடி படிச்சிருக்கிறீங்க. அலிஃபு பா, அலிஃபு தால் தால் ரா ஜா, வாவ். இந்த 6 எழுத்து வந்துருச்சுன்னா அடுத்து தனியாக தான் எழுதணும். அப்போ இந்த ஜாவுக்கு அப்புறமேலு ஒரு தாவை போட்டிருக்காங்க. இதுவும் தா தான். இப்போ நீட்டமாக வர்றதும் தா தான். அந்த குண்டு ஹா மாதிரி போட்டு மேலே 2 புள்ளி வச்சுட்டாங்கன்னா அதுவும் தாங்கிற எழுத்தா வந்துடும். அந்த தாவுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கீழே குறியீடு கொடுத்துருக்காங்க, டபுளாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ தின், ஒரு குறியீடு இருந்தா தி, 2 இருந்தா தின். அப்ப நாளை கூட்டி பாருங்க, ஹூனா, மானா, ஜானா, ஹுமச தின், ஹுமச தின் அப்படி படிச்சிருவோம். அதுக்கு அடுத்து பாருங்க, 8 எழுத்து முடிஞ்சிருச்சா? 8 சொல்லு படிச்சிட்டோம். ஒன்பதாவது சொல்ல பாருங்க. ஒன்பதாவது சொல்ல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் சா, சாங்கிற எழுத்து இருக்குது. இந்த சாங்கிறது என்ன? அலிஃபு ப தே சேம்பிங்கல்ல, அந்த எழுத்து இருக்கிறது. அந்த எழுத்துடைய தனிமையாக வரும்போது வடிவம் வேற. இதுல அளவெல்லாம் குறைச்சிருவோம். சேர்த்து எழுதும்போது சின்ன அப்படி வளைவு இருந்தால் போதும், லேசாக ஒரு வளைவு, அவ்வளோதான். சாண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தேவை இந்த 3 புள்ளி தான். அப்போ 3 புள்ளியை போட்டாங்களா? அப்போ சா. சாவுக்கு அப்புறம் லாமு போட்டிருக்காங்க. அது அலிஃபு மாதிரி இருந்தாலும் அது அலிஃபு தான் சேர்க்கக்கூடாது, அது லாமு. லாமு போட்டாங்கன்னா அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால், லாமுக்கு மேலே ஒரு கோடை போட்டால் என்ன ஆயிரும்? லா. அந்த லாமை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஒரு அலிஃபை ஒன்று கூட சேர்க்குறாங்க. கிராஸாக நிற்குதுல, அது ஸ்டைலுக்காக போடுறது, அலிஃபு தான் அது. அதோட வளர்ச்சி எதுக்கு போடுறாங்கன்னா பார்க்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எடுத்து போடுறாங்களே தவிர, அது நிமிந்து நிமிந்து நின்றாலும் கரெக்டு தான் அது. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் ஒரு ஸ்டைலாக இருக்கிறதுக்காக அப்படி எழுதுறாங்க. அப்படி கோடு போட்டு அது அலிஃபை போட்டோம். இப்போ லானாவை போட்டு ஒரு அலிஃபை போட்டிங்கன்னா லாவண்ணா ஆயிரும்ல. முதல்ல லானா போட்டு ஒரு கோடு போட்டிங்கன்னா லா. லாவுக்கு அப்புறம் என்ன செய்யறதுன்னா ஒரு அலிஃபை போடுறீங்க. அலிஃபை போட்டீங்கன்னா லா, லாவண்ணா. இதில் கூட என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு அலிஃப் பே வந்து சொல்லி தரும்போது மதரசாவில் எழுத்துக்களை சொல்லுவாங்கல்ல, அதில் லாம் அலிஃபுன்னு ஒரு எழுத்து உங்களுக்கு சொல்லுவாங்க. விளங்குதா? லாம் ஒரு எழுத்து, அலிஃப் ஒரு எழுத்து. லாம் அலிஃபு ஹம்சா ஏன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி எழுதி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த லாமோட அலிஃபு சேரும்போது லாமுக்கு அப்புறம் எல்லா எழுத்தையும் சேர்க்கலாம்ல, அலிஃபை சேர்க்கக்கூடாது. லாமுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, லாமுன்னு போட்டுட்டு அதை லாவண்ணா வாக்குறதுக்கு ஒரு அலிஃபை சேர்த்தீங்கன்னு சொன்னா லாவோட சேர்த்து அப்படி தூக்கி விட்டுறக்கூடாது. லாவை எடுத்துட்டு தனியா ஒரு கோடு போடணும். தனியா சேர்க்காம டிஃபரெண்டா எழுதுறதுனாலதான் லாம் அலிஃபு ஒரு எழுத்துன்னு விளங்கிட்டாங்க அவங்க. விளங்கிட்டு என்ன செய்யறாங்க, லாம் அலிஃபுன்னு ஒரு எழுத்துன்னு உங்களை மைண்ட்ல அப்படி புரிய வச்சுக்கிட்டாங்க. அப்படி கிடையாது, லாம் ஒரு எழுத்து, அலிஃப் ஒரு எழுத்து தான். என்னன்னு கேட்டா லாமுக்கு பின்னாடி எல்லா சொல்லையும் சேர்க்கலாம். லாமோட பாவை சேர்க்கலாம், லாமோட நூனை சேர்க்கலாம், லாமோட பாவை சேர்க்கலாம், லாமோட சீனை சேர்க்கலாம், லாமோட ஃபாவை சேர்க்கலாம், சேர்த்து சேர்த்து எழுதிடலாம். லாமோட அலிஃபை மட்டும் சேர்க்கக்கூடாது. அதனால என்ன செய்யறாங்கன்னா லாமை போட்டு லானா வாக்கிட்டாங்கல்ல. இப்ப லாவண்ணா வாக்கு என்ன செய்யணும், தனியாக தான் அலிஃபை எழுதணும். அலிஃபை எழுத கொஞ்சம் கிராஸ் அப்படி எழுதி விட்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ சானா முதல்ல உள்ளது சா, சானா. அப்புறமேலு லானா போட்டு அதுக்கு ஒரு துணக்கால் அலிஃபு போட்டாங்க, லாவண்ணா. சானா லாவண்ணா சலா வந்துருச்சு. அடுத்து என்ன இருக்கு? ஒரு சா இருக்குது. 3 புள்ளியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதை லேசா இருக்குது, 3 புள்ளி அங்கே மேலே இருக்குது. மேலே 3 புள்ளி இருந்தால் அது வந்து சேங்கிற எழுத்து, அதுக்கு மேலே கோடு இருந்தால் சானா அது வந்துருச்சு. அடுத்து என்ன இருக்குன்னா இந்த குண்டா தே இருக்குல்ல, குண்டு தே 2 புள்ளி இருக்குல்ல, அது ஒரு தே தான். அந்த தேக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? அகர குறியீடு 2 கொடுத்துருக்காங்க. இப்போ தன், அதை தன் என்று படிக்கணும். அப்போ முதல் எழுத்து சா, ரெண்டாவது சொல்லு லா, மூணாவது சா, நாலாவது தன். சலாச தன், சலாச தன் அப்படி படிக்கிறோம். அப்ப இதுல வந்து இப்ப புதுசா இன்னைக்கு ஒரு சட்டம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, லாமுக்கு அப்புறம் அலிஃபை சேர்க்கக்கூடாது. எல்லா எழுத்தையும் லாமுக்கு அப்புறம் சேர்க்கலாம். லாமுக்கு அடுத்து ஒரு அலிஃபு போடுறதா இருந்தால் அது என்ன செய்யணும்? இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் எழுத நீங்க பார்த்துருக்கீங்கல்ல, அஸ்ஸலாமுன்னு லாமுக்கு அப்புறம் லாமுக்கு அப்புறம் அலிஃபு தனியாக தான் போடுவாங்க. அஸ்ஸலாமுன்னு தனியாக பிரிச்சிருவாங்க. நிறைய இந்த சலாமுற நிறைய வார்த்தைகள் அது மாதிரிலாம் இருக்குது. அதை விளங்கிக்கிறணும். அடுத்து என்னன்னு கேட்டால் 8 9 10வது சொல்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் எழுத்து அலிஃப் இருக்குது. அந்த ஹம்சா மேலே போட்டிருக்காங்க, அது போடவும் செய்யலாம், போடாமல் இருக்கலாம், ரெண்டு ஒன்று தான். அதில் மேலே என்ன குறியீடு இருக்குது? அந்த உகர குறியீடு. இந்த இப்படி வச்சா உகரம்னு வச்சுக்கிறேங்க. உகர குறியீடு இருந்தால் ஊனா. அப்போ அலிஃபுக்கு மேலே உகர குறியீடு இருக்கும்னு சொன்னால் அது ஊனா. ரெண்டாவது எழுத்து ஹா, ஹேன்னு படிப்பீங்கல்ல, அந்த எழுத்து இருக்குது. அந்த எழுத்துக்கு என்ன இருக்குது என்று கேட்டால் அந்த மெய் குறியீடு இருக்குது. இக்கு இம்முக்கு போடுவோம்ல சுக்குன். அப்போ இஹ் மேலே இப்படி கோடு போட்டால் ஹா, கீழே கோடு போட்டால் ஹி, இப்படி சுழிச்சு ஒரு போட்டீங்கன்னா ஹூ, அரைவட்டம் போட்டீங்கன்னா இஹ், இக்கண்ணா. காணாவுல சொன்னா இக்கண்ணான்னு சொல்லுவோம். அரபியில தமிழ்ல வந்து அது இல்லாததுனால இஹ்கண்ணான்னு சொல்லிக்கணும். இஹ். அப்ப ஊனா இஹ்கண்ணா உஹ். அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது. அந்த தாவுக்கு என்ன இருக்குது? 2 குறியீடு இருக்குது. 2 குறியீடு உகர குறியீடா இருக்குது. அப்ப துன், உ இஹ் துன், உஹ் துன். இது எப்படி படிக்கணும்? உ இஹ் துன், உஹ் துன்னு படிக்கணும். அடுத்து பாருங்க, இது வந்து 10 11வது சொல்லு. அதுல என்ன வருது? நூன் இருக்கா ஃபர்ஸ்ட் எழுத்து. அந்த ஒரு புள்ளியை கவனிச்சா நீங்க விளைவிக்கணும். நூன் அப்படி இருந்துச்சா அது மாதிரி தான் நூன் விளைவிக்கிற கூடாது. இப்படி இருந்தா கூட நூன் தான், சின்னதா இருந்தாலும். அப்ப இப்படி போட்டிருக்காங்க, மேல ஒரு புள்ளி. அந்த மேப்புள்ளியை வச்சு நீங்க என்ன விளைவிக்கிறன்னு, இந்த எழுத்து நூனு. அந்த நூன்ல என்ன குறியீடு இருக்குது? அகர குறியீடு இருக்கு. அப்ப நானா.
ரெண்டாவது எழுத்து என்ன இருக்கு? பானா இருக்கு, பேங்கிற எழுத்து இருக்குது. அந்த பேக்கு என்ன இருக்குது? அகர குறியீடு இருக்குது, அது பானா. ஆனால் அந்த பேக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அலிஃபை நீட்டி விட்டுருக்குறாங்க. அப்போ பாவண்ணா போயிடும். இந்த அலிஃபு இல்லைன்னா பானா, அலிஃபு சேர்ந்துட்டா பாவண்ணா. அப்போ நானா பாவண்ணா ஆயிடுச்சு. அடுத்து என்ன எழுத்து இருக்குன்னா தேங்கிற எழுத்து இருக்குது. அந்த தேக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இகர குறியீடு கீழே ரெண்டு கோடை போட்டு விட்டுருக்காங்க. இகர குறியீடு டபுள் டபுள் குறியீடு கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து எப்படி தின்னு படிக்கணும்? இப்போ தே தே போட்டு கீழே ரெண்டு போட்டால் என்ன செய்யணும்? தின் அப்படி படிக்கணும். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நானா பாவண்ணா தின் நபா தின். இது எப்படி படிக்கணும்? நபா தின் இப்படி படிச்சிருவோம். அடுத்த சொல்ல பாருங்க, சேம் இதே தான். கடைசியில மட்டும் குறியீடு மாற்றி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நூன் இருக்கா, மேலே கோடு நானா. ரெண்டாவது பா எழுத்து இருக்குதா, அது பாண்டு எப்படி கண்டுபிடிக்கிறோம்? கீழே ஒரு புள்ளி இருந்தால் பா தான் அது, அது பாண்டு கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அதுக்கு மேலே கோடு போட்டிருக்கா பானா. அலிஃப் வச்சு நீட்டி விட்டுருக்கா பாவண்ணா, நானா பாவண்ணா நபா. அப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது. அந்த தாவுக்கு என்ன இருக்குது? ரெட்டை குறியீடு இருக்கிறது மேலே. அப்ப தன். அவர் அழிவு சும்மா சேர்ப்பாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அன்கிற குறியீடுக்கு மட்டும் என்ன செய்வாங்க? சும்மா ஒரு அழிவு சேர்த்திருப்பாங்க. அது ஒரு ஒன்று இன்னொன்று குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இப்படி சேர்த்து வச்சு சேர்க்கிற வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த அழிவு சும்மா இருக்கு, அதை கணக்கில் எடுத்துக்கிற கூடாது. அப்ப நானா பாவண்ணா நபா தன். ஒரு கோடு போட்டா தா, ரெண்டு கோடு போட்டா தன், நபா தன். அடுத்து என்னன்னு கேட்டா நபா தன்ல கூட இந்த அலிஃபுக்கு பிறகு என்ன செய்யுதுன்னா தேயை தனியாக தான் எழுதுறாங்க. ஏன் தனியாக எழுதுறாங்கன்னு கேட்டா அலிஃபுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கு அடுத்தது 9 10வது சொல்லு. 10வது சொல்லு என்ன இருக்குது? முதல் எழுத்து மீம். மீமுக்கு என்ன இருக்குது? மேலே கோடு இருக்கா மானா. ரெண்டாவது எழுத்து வாவ். வாவுக்கு என்ன இருக்குது? அகர இகர உகர குறியீடு இல்லை, மெய் குறியீடு, அதாவது இக்கு இம்மு இப்புங்கிற குறியீடு தான் இருக்கிறது. அப்படி இருந்தா அதான் சுக்கூன் இருக்குது, அரைவட்டம் பாதி வட்டம். அப்படி இருந்தா அது வந்து வானாவில் அப்படி இருந்தா இவ்வண்ணா, வானா போட்டு புள்ளி வச்சா என்ன செய்யும்? இவ்வன்னு படிக்கிறீங்களா? அவ்வை. அந்த இவ்வண்ணாவுக்கு எங்க வந்துடும்? வானா போட்டு அதுல ஒரு அரை குறியீடு போட்டீங்கன்னு சொன்னா இவ்வுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் ஜீம். ஜீமுக்கு அப்புறம் சேர்த்து எழுதாதனால அது முழு வடிவத்தில் வந்துருச்சு ஜீமு. இந்த ஜீமுக்கு அப்புறம் எழுத்தை சேர்த்தோம்னு சொன்னா அந்த வயிறை வெட்டி விட்டுருவாங்க. இது கடைசியா தானே வருது, இதுக்கப்புறம் சேர்க்கலையே. அதனால என்னவாயிரும்னா சிங்கிளா எழுதுற ஜீம் மாதிரி எழுதிட வேண்டியது. இந்த வாவுக்கு அப்புறம் எதையும் சேர்க்கக்கூடாது.
ஆறு எழுத்துல ஒரு எழுத்து எது? வாவு. அலிஃபு தாலு தாலு ரேசே வாவு. அந்த வாவுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாதுனால மீமு வாவு எழுதிவிட்டு ஜீமை தனியாக தான் எழுதணும். வாவுல கொண்டு ஜீமை கோர்க்கக்கூடாது. இது ஏற்கனவே எழுத்து சட்டத்தில் நீங்கள் படிச்சிட்டீங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இது எப்படி படிக்கணும்? மா முதல் எழுத்து மீமு, மேலே கோடு மானா, ரெண்டாவது வாவு, அதில் வந்து சுக்குன் இவ் மவ், மா இவ் மவ். அப்புறம் ஜீம், ஜீமுக்கு என்ன இருக்குது? உகர குறியீடு டபுளா இருக்குது. அப்ப ஜுன், சிங்கிளா இருந்தா ஜூ, டபுளா இருந்தா ஜுன். அப்ப மௌ ஜுன். இது எப்படி படிக்கணும்? மௌ ஜுன் இப்படி படிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா அடுத்த எழுத்துக்கு வாங்க. அடுத்த சொல்லுக்கு அழிவு போட்டிருக்கு, மேலே கோடு போட்டிருக்கு. அந்த ஹம்சா கணக்கில் போடாதீங்க, ஹம்சா போடவும் செய்யலாம், போடாமல் இருக்கலாம். அலிஃபை போட்டு மேலே கோடு போட்டிருக்கா, அது ஆனா. அதுக்கப்புறம் மீம், அந்த மீம் வந்து இப்படி கீழே இறங்கிட்டு இருக்கேன். அந்த கீழே இறங்காம சேர்த்து எழுதும் போது இது அப்படியே சேர்த்து விட்டுருவோம். அந்த மீம்ங்கிறது இருக்குது. மீமுக்கு என்ன குறியீடு இருக்கிறது? மெய் குறியீடு, அதான் இக்க இம்மு இருக்குல்ல, அந்த குறியீடு இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது. அப்ப அது இம்மண்ணா. ஆனா இம்மண்ணா அம். அடுத்த குறியீடு என்ன? அடுத்த எழுத்து ஷீன். அந்த ஷீனுக்கு என்ன இருக்குது? மேல குறியீடு இருக்குது, சிங்கிள், அது ஷானா. அது ஷானா இல்லைங்கிற காட்டுறதுக்காக வேண்டி ஒரு அலிஃபை சேர்த்து விட்டுருக்காங்க, ஷாவண்ணா. இந்த அலிஃப் இல்லாட்டி ஷா, அலிஃப் இருந்தா ஷா. அதை கால் போடும்ல, துணைக்கால், அந்த மாதிரி அந்த அந்த கால் மாதிரி உள்ளதுதான் அலிஃபு. அப்ப இப்ப மூணையும் கூட்டிருங்க. அடுத்து வந்து ஜீம் இருக்குது. ஜீம் கடைசியா வர்றதுனால அது இயற்கை வடிவத்தில் வந்து விட்டது. அதுல என்ன குறியீடு இருக்குது? டபுள் குறியீடு கீழே இருக்குது, இகர குறியீடு கீழே இருக்கிறது. ஜின், ஒன்று இருந்தா ஜி, ரெண்டு இருந்தா ஜின். அப்ப எப்படி இதை படிப்போம்? அது அம்சான்னு இந்த ஷீனுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது, அதனால ஜீமை தனியாக எழுதியிருக்கிறாங்க. அம்சான்னு ஷீனுக்கு அப்புறம் அலிஃப் இருக்குல்ல, அந்த அலிஃப் வந்துருச்சுன்னா அதோட போய் ஜீமை ஒட்டக்கூடாது, அலிஃபை எடுத்துடணும் கையை, மாறதான் ஜீமை எழுதணும். இப்ப படிச்சு பாருங்க. ஆனா இம்மனா அம் ஷா, ஷாவண்ணா அம் ஷா ஜின், அம் ஷா ஜின். ஆனா இம்மன்னா ஷாவண்ணா, அதை நூனோட சேர்த்து சேர்த்து படிச்சு ஜின், ஜிங்கிறதுக்கு பதிலாக ஜின், அம் ஷா ஜின் அப்படி படிச்சிருவோம். அடுத்ததுக்கு வாங்க. அடுத்தது என்ன? அலிஃப் போட்டிருக்கு, மேலே கோடு போட்டு ஆனா. அடுத்த எழுத்து என்ன? ஃபாங்கிற எழுத்து இருக்குது. இந்த ஃபாங்கிறது ஃபாவுக்கும் நூனுக்கும் வித்தியாசத்தை கவனிச்சுக்கணும். மேலே புள்ளி இருந்தா, ஒத்த புள்ளி இருந்தா அது நூனாவும் இருக்கும், ஃபாவாவும் இருக்கும். நூனா இருந்தால் அதுல இந்த குண்டூசி மாதிரி ஒரு மண்டை இருக்காது. ஃபாவா இருந்தா அந்த குண்டூசி மாதிரி இருக்கு பாருங்க, தலையில ஒரு குண்டூசி மண்டை, அந்த மண்டை மாதிரி இருந்து ஒரு புள்ளி வச்சோம்னா அது ஃபா.
தனியாக எழுதுனா ஃபா இப்படி வரும். சேர்த்து எழுதும்போது அந்த குண்டூசி மண்டை மட்டும் நமக்கு போதும். அதை எடுத்துக்கிட்டு மேலே ஒரு புள்ளி வச்சிருவாங்க. அப்போ மேலே புள்ளியை பார்த்து என்ன முடிவு பண்ணணும், இது நூனா ஃபாவா. அந்த குண்டூசி மாதிரி இல்லைன்னா நூன்னு வச்சுக்கிறோங்க. அந்த குண்டூசி மாதிரி இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அது ஃபான்னு வச்சுக்கிறோங்க. இப்போ இங்கே இருக்கிறது என்ன, ஃபா இருக்குது. அப்போ ஆனா ஃபாவுல வந்து சுக்குன் இருக்கிறது, if if. அப்போ ஆனா இஃப் அண்ணா அஃப்னு ஆயிரும். ஆனா வந்து மேலே குறியீடு ஆனா, ரெண்டாவது ஃபா இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது அஃப். அப்புறம் வானா இருக்குது, வாவுக்கு மேலே கோடு போட்டிருக்கு வானா. கோடு போட்டது நிற்காம ஒரு அலிஃபையும் சேர்த்துருக்குறாங்க. வாவோட அலிஃபை சேர்த்து எழுதக்கூடாது, அதனால தனியாக எழுதியிருக்கிறாங்க. அப்போ வாவண்ணா வாயிரும். வாவை போட்டு ஒரு அலிஃபை போட்டால் வா, வானா, வானாவுக்கு பதிலாக வாவண்ணா. அப்போ வாழ்கன்னு சொல்லுவோம்ல, அந்த வாவண்ணா. அடுத்து என்ன போட்டிருக்கு, ஜீம். அந்த ஜீமுக்கு என்ன போட்டிருக்கு, அகர குறியீட்டு ரெண்டு போட்டிருக்கு, ஜன் ஆயிரும். ஒன்று போட்டா ஜா, ரெண்டு போட்டா ஜன். இந்த அலிஃபு வந்து அன்னு வர்ற இடத்துக்கு சும்மா சேர்ப்பாங்க. அன்கிற உச்சரிப்பு கொடுக்கும்போது சேர்ப்பாங்கன்னு பல தடவை சொல்லிட்டோம். அதனால ஒரு அலிஃபு சும்மா போட்டிருக்காங்க, அது கணக்கில் வராது. ரெட்டை குறியீட்டுக்கு அப்புறம் அலிஃபு வந்துச்சுன்னு சொன்னா அந்த அலிஃபு கணக்கில் வராது. அப்போ இப்போ வாசிங்க. ஆனா இஃப் அண்ணா அஃப், வாவண்ணா அஃப் வா ஜன். ஜாவுக்கு மேல ஒன்று போட்டா ஜானா, ரெண்டு போட்டா ஜன், அஃபுவா ஜன் அப்படி படிக்கணும். அடுத்து பாருங்க, ஹர்சுன் ஹானா இருக்குது, ஹே இருக்குது. ஹே இப்படி சேர்க்கும்பொழுது அந்த வயத்தை எடுத்துருவாங்க. ஹா இருக்குது, மேலே கோடு போட்டா ஹா. ரெண்டாவது எழுத்து ரா இருக்குது. ராவுக்கு என்ன போட்டிருக்காங்க, சுக்குன் போட்டிருக்காங்க, இர். ஹானா இர்ரன்னா ஹர். அப்புறம் சாங்கிற எழுத்து இருக்குது. சாவுக்கு என்ன இருக்குது, உகர குறி டபுள் இருக்குது. ஒன்று இருந்தா சு, ரெண்டு இருந்தா சுன். அப்ப மூணையும் சேர்த்து கூட்டுங்க. ஹானா இர்ரன்னா ஹர் சுன், ஹர் சுன். இது ஹர் சுன் என்று நீங்க படிக்கணும். அடுத்து பாருங்க, ஹானா இருக்குது, ஹே இருக்குது. அந்த ஹேயை சேர்த்ததுனால அந்த வயிறு போயிடுச்சு. இது ஹே இருக்கு. அதுல என்ன குறியீடு இருக்குது, மேல குறியீடு இருக்கு, ஹானா. அதுக்கப்புறம் வந்து தால், தால்ங்கிற எழுத்து இருக்குது. இந்த தால்ங்கிற எழுத்துல மேல குறியீடு இருந்தா தானா, கீழே இருந்தா தீனா, அப்படி வளைத்து போட்டிருந்தாங்கன்னா தூணா. இப்ப மேல கீழே தான் இருக்குது. அப்ப ஹானா தீனா ஹதி, ஹானா தீனா ஹதி. இந்த ஹதின்னு சொல்லாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு ஏ ஒண்ணு சேர்த்திருக்கிறாங்க, அதுல சுக்கூன் வர வச்சிருக்கிறாங்க. அப்படி ஏயை சேர்த்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், இது ஈஎன்னா ஈ எண்ணா மீ எண்ணா தீ எண்ணான்னு நீட்டுறோம்ல, ஈகாரம். அப்படி நீட்டுவதற்கு தான் அந்த ஏ போடும்போது அந்த எழுத்து நெடிலா மாறிக்கிறோம். அப்ப வெறும் தால் மட்டும் இருந்தா தி, தாளுடைய சேர்த்து இருந்தா தி. அதுக்கு அடுத்து என்ன இருக்கு? சாங்கிற எழுத்து இருக்கு. அந்த சாவுக்கு என்ன இருக்குதுன்னா கீழே இருக்கு குறியீடு, அது டபுளா இருக்குது. அப்ப சின். அப்ப ஹானா தி என்ன ஹதி சின், ஹதீசின். இது எப்படி படிக்கணும்? ஹதீசின். இதைத்தான் மறுபடியும் இப்படி மாற்றி எழுதிருக்கோம். எப்படி? அடுத்த சொல்ல பாருங்க. ஹானா தீனாவும் ஏயும் சேர்ந்தா தி என்ன ஹதி, சே இருக்குது, மேலே கூட போட்டாச்சு. எப்படி படிக்கணும்? ஹதி சன். இந்த மேலே அன் அன் வரும்போது அலிஃபு சும்மா சேர்ப்பாங்க, அதனால அந்த அலிஃபு கணக்கில் வராது. சரியா? ஹானா தி என்ன ஹதி சன், ஹதீசன் அப்படி படிக்கணும். அடுத்தது என்ன? ஷீன் இருக்குது. இந்த ஷீன்ல என்ன போட்டிருக்கு? மேலே கோடு போட்டிருக்கா, ஷானா. அடுத்து யாங்கிற எழுத்து இருக்கு. யாண்டு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? கீழே ரெண்டு புள்ளி யாவுக்கு தான் இருக்கும். கீழே ரெண்டு புள்ளி வந்துருச்சுல, அது யா தான். அந்த இந்த வளைவு மட்டும் உங்களுக்கு போதும். யானை வச்சு யானாவுக்கு என்ன குறியீடு இருக்குது? அரைவட்டம் சுக்குன் இருக்குது, அதாவது மெய் குறியீடு இருக்குது, இம்மு இப்பு இத்துக்கிற குறியீடு இருக்கிறது. அப்படி இருந்தா யானாவுல ஒரு புள்ளி வச்சு அப்படி படிப்பீங்க? ஈ என்னான்னு படிக்கிறீங்கல்ல, அந்த ஈங்கிற உச்சரிப்பு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து இருக்கிற மூணாவது எழுத்து என்ன? ஹாங்கிற எழுத்து. அந்த ஹாவுக்கு என்ன இருக்குது? மேல டபுள் கோடு இருக்குது, இருக்கிற வேணாம், அந்த ஹன் வரைக்கும் நிப்பாட்டிக்கிறணும். அப்ப எப்படி படிக்கிறது? ஷா இ ஷை ஹன், ஷை ஹன் அப்படி படிக்கணும். அடுத்து வந்து அடுத்த எழுத்துக்கு வாங்க. முதல்ல எழுத்து வருது, அது அலிஃபு மாதிரி இருக்குது, அது அலிஃபு கிடையாது, லாமு. அது லாமுன்னு அப்படி வளைஞ்சு வரணும்ல, அப்படி வர தேவையில்லையான்னு கேட்டா அலிஃபை நம்ம வந்து அடுத்த எழுத்தோடு சேர்க்க மாட்டோம். எப்ப சேர்த்துட்டோமோ அது லாமுன்னு விளங்கிக்கிற வேண்டியது. அலிஃபை இன்னொரு எழுத்து சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. ஒரு கோடு மட்டும் இருந்தா கூட அது லாமு தான். சேர்த்துட்டோம்னு சொன்னா சேர்க்கிறது அடையாளம். எதுக்கு அடையாளம்? இது அலிஃபு இல்லை. இப்ப இந்த முதல்ல இந்த எழுத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோடு தான் இருக்கு, ரொம்ப வளைவுலாம் கிடையாது. கோடு மாதிரி இருந்தாலும் அடுத்த எழுத்து கொண்டு ஒட்டி சேர்த்துட்டாங்க. அப்ப அலிஃபை சேர்க்க மாட்டாங்க, இப்ப சேர்த்து இருக்கிறாங்க. அப்படின்னா இது லாமு அப்படின்னு விளங்கிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது அலிஃபு கிடையாது, லாமு. ஏன் அலிஃபு கிடையாது லாமுன்னு கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டா, அலிஃபுன்னா தனியா எடுத்துட்டு கையில தனியா எழுதியிருப்பாங்க. அலிஃபுக்கு அப்புறம் ஒட்ட மாட்டாங்க எதையுமே. ஒட்டிட்டாங்கன்னு சொன்னா அது லாமு தான் விளங்கிக்கிறணும். அப்ப ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்கு? லாமு இருக்குது. லாமுல என்ன இருக்கு? மேல கோடு இருக்கு, லானா.
ரெண்டாவது வந்து கைன், கைன்கிற எழுத்து இருக்குது. இந்த ஐன் கைன் இந்த ரெண்டு எழுத்துமே தனியாக எழுதும் போது இப்படி ஒரு வடிவமாக இருக்கும். தனியாக எழுதும் போது நீங்கள் ஐன் அந்த பாடத்தை பார்த்துருப்பீங்க. சேர்த்துறது என்ன ஆகும்னு கேட்டால் அந்த இது பெருக்கல் மாதிரி வரணும் முந்தைய சொல்லியிருக்கிறேன். ஐன்கிற எழுத்தாக இருந்தாலும் சரி, அதில் புள்ளி வச்ச கைன்கிற எழுத்தாக இருந்தாலும் சரி, அது எப்படி வரும்? இப்படி போய் இப்படி போய் இப்படி ஒரு முக்கோணம் மாதிரி, ஒரு முக்கோணம் போடுற மாதிரி என்ன செய்வாங்க, இப்படி கொடுத்து அப்படி போட்டு முக்கோணம் கொடுத்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க. இதில் இருக்கிற மாதிரி. அப்போ இதில் என்ன இருக்குது? லாம் இருக்குது. அடுத்தது கைன்கிற எழுத்து இருக்குது. அந்த கைனுக்கு என்ன இருக்குது? அதில் சுக்கூன் இருக்கிறது. அகர இகர உகர குறியீடு இல்லாமல் மெய் குறியீடுன்னு சொல்லக்கூடிய இகு இகுன்னு படிக்கணும். அதுக்கப்புறம் என்னது? வாவு இருக்குது. வாவுல வந்து டபுள் குறியீடு இருக்குது, அது உகர குறியீடாக இருக்குது. அப்போ உன் வாவுக்கு மேலே கோடு போட்டால் வா, கீழே போட்டால் வி, மேலே ஒத்த கொம்பு போட்டால் ஊ, ரெட்டை கொம்பு போட்டால் உன். மூணையும் கூட்டுங்க. லானா இகன்னா. இக்கண்ணா தான் தமிழில் இருக்கு. நம்ம அரபிக்கா அப்படி சொல்லிக்கிற வேண்டியதுதான். இகன்னா லகு, லகு உன். எப்படி படிக்கணும்? லகு உன் அப்படி படிச்சிடணும். அதுக்கப்புறம் அடுத்து இது வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டீங்க. இது நமக்கு முக்கியமாக இந்த அரபி பாடத்தில் வந்து பயிற்சி தான் முக்கியம். அந்த பயிற்சி எடுக்கிறதுல தான் இது ஒன்று ஒன்றா அதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் சும்மா ஒரு கேட்டு போகிறதை விட அதை ஒன்று ஒன்றா பார்த்து புரிஞ்சாதான் ஆழமாக பதியும். மீதி உள்ள அந்த சொற்களையும் நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இது வரைக்கும் உள்ளதை நல்லா பயிற்சி எடுத்துக்கிறங்க. இதையும் இமேஜாக எடுத்து வச்சு படமாக எடுத்து வைத்து கூட நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் வாசிச்சு வாசிச்சு பழகணும். மீதி அடுத்த வாரம் பார்ப்போம் இன்ஷா.